நேற்றைய தினம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் வியாழக்கிழமை ஐந்து மணிக்குள்ள modi செய்த ஊழலுடைய பட்டியலை ஒரு சிறு துரும்பு கூட மிஸ் ஆகாம எல்லாத்தையும் நீ கொடுத்துடணும் அப்படின்னு இறுதி வார்னிங் கொடுத்திருந்தது, இறுதி எச்சரிக்கை கொடுத்திருந்தது. அந்த தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் போது modi யும் amithshaவும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தேர்தல் பத்திரங்களின் மூலமாக modi செய்த இமாலய ஊழலுடைய முதல் பட்டியல் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தின் தலையீட்டால் வெளியிடப்பட்ட அன்றைக்கு அதை பற்றி இந்திய ஊடகங்கள் பேசக்கூடாது என்பதற்காக modi யும் amithshaவும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து சி ஏ ஏ என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நாங்கள் இன்றிலிருந்து அமல்படுத்துகிறோம் என்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தார்கள். ரத்த இரத்த வெறியோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவின் சங்கபரிவார அடிமை ஊடகங்கள் அதற்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்தன. இதோ நேற்றைய தினம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் வியாழக்கிழமை ஐந்து மணிக்குள்ள modi செய்த ஊழலுடைய பட்டியலை ஒரு சிறு துரும்பு கூட மிஸ் ஆகாம எல்லாத்தையும் நீ கொடுத்துடணும் அப்படின்னு இறுதி வார்னிங் கொடுத்திருந்தது, இறுதி எச்சரிக்கை கொடுத்திருந்தது. அந்த தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் போது modi யும் amithshaவும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து இரத்த வெறியோடு காத்திருக்கக்கூடிய தங்களுடைய சங்கி ஊடகங்களுக்கு ஒரு எலும்பு துண்டை தூக்கி போட்டார்கள். அதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது. இந்திய வரலாற்றில் பதவியில் இருக்கும் போது கைது செய்யப்படுகிற முதல் முதலமைச்சர் என்கிற பெயர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதன் மூலமாக நான் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினம் அப்படி என்ன வெளியானது? ஏன் modi பதட்டப்பட்டார்? ஏன் amithsha பதட்டப்பட்டார்? ஏன் ஆர் எஸ் எஸ் கூடாரம் நடுங்கியது? நேற்று அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஒரு இந்த வழக்கு தொடர்பான ஒரு விஷயம் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக வெளிப்பட்டது. அது என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி போட்டு கொடுத்த ஒரு நபர். அவர் யார் அப்படின்னா, ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய அரபிந்தோ பார்மசியினுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய சரத் சந்திர ரெட்டி. இவரெல்லாம் கொடுத்த வாக்குறுதிகளுடைய அடிப்படையில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். நான் இப்போ ஒரு செய்தியை சொல்றேன். அரபிந்தோ பார்மசியினுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய சரத் சந்திர ரெட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பத்தாம் தேதி கைது செய்யப்படுகிறது இடியால. modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினால் இந்த சரத் சந்திர ரெட்டி என்று சொல்லக்கூடியவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி அவர் குற்றமற்றவர், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ கிளம்பிரப்பா அப்படின்னு சொன்னான். இப்ப இந்த இடைப்பட்ட ஐந்து நாட்கள்ல என்ன நடந்தது அப்படின்னா, இப்போது வெளியாகி இருக்கக்கூடிய வியாழக்கிழமை நேற்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திரத்தில் ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த இடைப்பட்ட ஐந்து நாட்களில் மோடிக்கும் amithshaவிற்கும் இவர் ஐந்து கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரத்தை வாங்கி அவர்களுக்கு நல்லவனாக இருந்திருக்கிறார், அவர்களுடைய அடிமை என்று அவர் உறுதி செய்திருக்கிறார். இப்போ தேர்தல் பத்திரம் வாங்கியாச்சு. ஜூன் ஐந்தாம் தேதி கோர்ட்ல இந்த வழக்கு வருது. இடி வந்து இவருக்கு அதுக்குள்ள இவரை பரிசுத்தமானவராக மாற்றிடுறாங்க. இவர் விடுதலை செய்யப்படுகிறார். ஆனால் விடுதலை செய்யப்பட்டாலும் இடி சில விஷயங்களை சொல்றாங்க. நீ இப்ப அப்ரூவரா மாறிட்ட, உன்னை நாங்க மன்னிச்சிடுறோம், ஆனா இது பத்தாது, எங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படியாவது கைது செய்யணும் அப்படின்னு மேலிடத்துல இருந்து பிரஷர் இருக்கு. அதற்காக நீ அவரை அவரை வந்து கைது செய்வதற்கான போதிய பொய்யான ஆதாரங்களை எனக்கு கொடு, அது வரைக்கும் நீ எங்க கூட தான் இருக்கணும், உன்னை நாங்க அப்ரூவலா மாத்திடுறோம், ஆனா இன்னமும் எங்களுக்கு நீ தேவைப்படுற, நீ கொடுக்கிற வாக்குறுதிகளை தான் எங்களால் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய முடியும், அதனால எங்க கூடயே இரு அப்படின்னு சரத்சந்திர ரெட்டியிடம் இடி சொல்கிறது. அது மட்டுமல்ல, நீ ஒரு முறை ஐந்து கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரத்தை கொடுத்து மோடிக்கு விசுவாசமானவர் நீ காட்டிட்ட, அது எங்களுக்கு பத்தாது, இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தைந்து கோடி ரூபாய் மீண்டும் மோடிக்காக தேர்தல் பத்திரம் மூலமாக அவர் கொடுக்கிறார். இப்ப உங்களுக்கு புரியுதா அரவிந்த் கெஜ்ரிவால் எதற்காக கைது செய்யப்பட்டார், எப்படி கைது செய்யப்பட்டார் அப்படின்னு? முழுக்க முழுக்க அரவிந்த் கெஜ்ரிவால் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் இதுல இருந்து சர்வசாதாரணமாக வெளியே வந்துருவார். இன்னைக்கு அவர் கோர்ட்ல அவரே சொல்றாரு, நானே வாதாடுறேன், போங்கடா நீங்களும் உங்க ஆட்களும் அப்படின்னு அவர் துணிச்சலாக வந்திருக்கிறார். அது வேறு. ஆனா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பணம் மட்டுமல்ல இடி கேட்பது என்பது. மோடியுடைய ஃபண்டுக்கு கஜானாவுக்கு பணத்தை மட்டும் கொடுத்தா பத்தாது. இடி போய் என்ன பேசுவோம் அப்படின்னா, நீ எங்களுக்கு பல பேரை சிக்க வைக்க வேண்டியது இருக்கு, பொய்யான வாக்குறுதிகளை கொடு, நாங்க சொல்றதை அப்படியே எழுதி கொடு, இல்ல நாங்க சொல்றதை அப்படியே சொல்லு, இதை செஞ்சாதான் உனக்கு விடுதலை, இதை செஞ்சாதான் நீ இங்க இந்தியாவுல நிம்மதியா இருக்க முடியும், இல்லாட்டா மவன நடக்கிறதே வேற. இதுதான் இடி கடந்த பத்து வருடங்களாக மோடிக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய சேவகம். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எமர்ஜென்சி காலகட்டம் உங்களுக்கு எல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும். நம்ம எல்லாம் அந்த டைம்ல பிறந்து பிறக்கல, ஆனா படிச்சிருக்கிறோம் எமர்ஜென்சியை பத்தி. இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சியை கொண்டு வந்து அடுத்ததாக தேர்தலை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவர் என்ன செய்தார் என்றால், அன்றைக்கு இருந்த எல்லா தலைவர்களையும், சிறையில் அடைக்கப்பட்ட தலைவர்கள் எல்லாம் விடுதலை செய்தார். விடுதலை செய்யப்பட்ட தலைவர்கள் அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிட்டார்கள். இந்திரா காந்தி வந்து தோற்று போனார், அது வேறு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எதிர்கட்சியை சார்ந்த தனக்கு பிடிக்காத ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரை கைது செய்து சிறையில் அடைக்கக்கூடிய வேலையை modi செய்து கொண்டிருக்கிறார். எந்த அளவிற்கு modi அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை பாருங்கள்.
நான் மீண்டும் சொல்கிறேன், எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட இப்படி நடந்ததில்லை. அப்படிப்பட்ட விஷயங்களை modi செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க நல்லா புரியணும். ஏன்னா பதட்டம். நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ப்ரீ போல் சர்வே, அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, கர்நாடகாவுடைய நிலவரத்தை ஆர் எஸ் எஸ் சங்கி அடிமை ஊடகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், காங்கிரஸ் கர்நாடகாவில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறும், பெரும்பாலான பாராளுமன்ற இடங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறது. இதை பேசக்கூடாது, நம்ம பேசக்கூடாது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ரிலையன்ஸினுடைய ஒரு ஒரு துணை நிறுவனம், கிக் சப்ளை செயின் என்று சொல்லக்கூடிய ஒரு துணை நிறுவனம், இந்த துணை நிறுவனத்திட்டிருந்து மட்டும் modi முன்னூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறார். இதுல நேற்று வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனா நம்ம ஊடகங்கள்ல எவனா இதை பத்தி பேசுவானா? பேச மாட்டான். ஏன்னா டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். அப்ப அது தொடர்பாக லைவா போட்டுட்டே இருப்பாங்க. எப்படி? இதோ அரவிந்த் கெஜ்ரிவாலின் வீட்டிற்கு முன்னால் amithshaவுடைய காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பாதுகாவலர்கள் சண்டை போடுகிறார்கள், இதோ தூக்கி கொண்டு செல்கிறார்கள், அப்படி செய்கிறார்கள், இப்படி செய்கிறார்கள். நம்மளும் பார்த்துட்டு ஆ அப்படின்னு இருப்போம். ஆனா உண்மையில் இதற்கு பின்னால் modiயும் amithshaவும் ஆர் எஸ் எஸ் ஒளிந்து கொண்டிருக்கிறது. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு வேறு வழி இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை. பெரிய தோல்வி, அதாவது modiக்கு பெரும் தோல்வி காத்துக் கொண்டிருக்கிறது. என்னை கேட்டால் இதற்கு முன்னால் பத்து முறை modiயை கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். உண்மையிலே இந்த இடியில இல்ல இங்க இருக்கக்கூடிய சுதந்திர அமைப்புகள்ல துணிச்சல் இருக்கிற ஒருத்தன் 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 இருந்திருந்தால் modi இதற்கு முன்னால் பத்து முறை சிறைக்கு சென்றிருக்க வேண்டும், சிறையில் அடைபட்டிருக்க வேண்டும். விரைவில் அது நடக்கும். அதற்கான மாற்றம் தெரிகிறது. இந்திய மக்கள் அதற்கு தயாராகிவிட்டார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.